துலாம் ராசி அன்பர்களே வணக்கம். நான் உங்கள் பள்ளிக்கரணை சித்தர் ஜோதிடர். ஆங்கில வருடம் 2026 பிறந்துவிட்டது. இந்த வருடத்திலாவது நாம் ஒரு ஏற்றமிகு வாழ்வை பெறலாமா என்று எண்ணிக்கொண்டிருப்பவர்களுக்கு மாத துவக்கத்திலேயே உங்கள் ராசிக்கு ரெண்டாவது வீட்டிற்கு சொந்தக்காரர் செவ்வாய் பகவான் குடும்பாதிபதி, அவர் உங்கள் ராசிக்கு கேந்திர ஸ்தானத்திலே நாளிலே சென்று உச்சம் பெறுகிறதுனால் துலாம் ராசிக்காரர்களெல்லாம் வேக வேகமாக சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பித்து விடுவார்கள். எனவே தடை தாமதங்களை எல்லாம் உடைப்பட்டு போகும். குரு பகவான் வக்கரம் பெற்றிருக்கிறார் என்று கவலை கொள்ள தேவையில்லை. கடனாக வங்கியில் தொழில் செய்வதற்கு பணம் கேட்டிருந்தால் அந்த பணம் உங்கள் கைக்கு வருகிற ஒரு மாதமாகவே இருக்கிறது. பங்கு சந்தையில் உங்களுக்கு ஏற்றமிகு வளம் மிகுந்த ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. மேலும் ஆன்லைன் வர்த்தகத்தில் ஈடுபடுபவர்கள், நகை வியாபாரங்கள் செய்பவர்கள், ரியல் எஸ்டேட் செய்கிறவர்கள், சினிமா துறையில் இருப்பவர்கள், சின்ன துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் புதிய ஒப்பந்தங்கள் இந்த மாதத்திலே தை பிறந்ததும் புதிய புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் உங்களை தேடி வர காத்திருக்கிறது. எனவே இந்த மாதத்திலே நீங்கள் அம்மன் வழிபாடு தொடர்ந்து செய்து வந்தால் இந்த மாதம் அபார வளர்ச்சி பெற்ற ஒரு மாதமாகவே துலாம் ராசி அன்பர்களுக்கு அமையப்பெறுவீர்கள்.